எல்லாருக்கும் வணக்கம். பெரிய பெரிய ஐடியாக்களை ரொம்ப சிம்பிளா புரிஞ்சுக்கிற இந்த இடத்துக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு நாம பார்க்க போறது ஒரு வித்தியாசமான லீடர்ஷிப் பிலாசபி. அதாவது தவறுகளை ஏத்துக்கிறது மூலியமா எப்படி ஒரு டீமோட முழு திறனையும் வெளிக்கொண்டு வர்றதுன்னு பார்க்கலாம்.
சரி, வாங்க விஷயத்துக்குள்ள போலாம். ஒரு முக்கியமான கேள்வியோட ஆரம்பிக்கலாம். தப்பு பண்றதை விட மோசமான விஷயம் என்ன? இந்த கேள்விக்கான பதில்ல தான் ஒரு சூப்பரான லீடர்ஷிப்கான ரகசியமே அடங்கியிருக்கு.
பதில் ரொம்ப சிம்பிள். எந்த வேலையுமே செய்யாம சும்மா இருக்கிறது தான். ஐயையோ தப்பாயிடுமோ அப்படிங்கிற பயம் இருக்கு இல்லையா, அது நம்மள எந்த ஒரு ஸ்டெப்பு கூட எடுக்க விடாம அப்படியே முடக்கி போட்டுடும். உண்மையை சொல்லணும்னா இதுதான் ஒரு டீமுக்கு நடக்கக்கூடிய மிகப்பெரிய டேமேஜ்.
ஓகே, நாம எதை பத்தியெல்லாம் பார்க்க போறோம்னா, முதல்ல தவறுகளோட முரண்பாடு, அப்புறம் பயத்தோட விலை என்னன்னு பாப்போம். அதுக்கடுத்து தப்பு பண்றதுக்கான சுதந்திரம், இதுல லீடரோட பங்கு என்ன, ரெண்டாவது வாய்ப்போட பவர், அப்புறம் கடைசியா வளர்ச்சிய உருவாக்குற லீடர்ஷிப் பத்தி பார்க்கலாம்.
சரி, முதல்ல ஒரு அடிப்படை உண்மையிலிருந்து ஆரம்பிக்கலாம். அது என்னன்னா,
தவறு செய்வது மனித இயல்பு. இது ரொம்ப சிம்பிளான விஷயம் இல்லையா? இதுதான் பேஸ். கம்பெனிஸ், ஆர்கனைசேஷன்ஸ் எல்லாமே மனுஷங்களால தான் நடக்குது. அப்ப தப்பு நடக்கத்தானே செய்யும். அத ஜீரோ ஆக்குறேன்னு முயற்சி பண்றதை விட அந்த தப்ப எப்படி வளர்ச்சிக்கு ஒரு ஸ்டெப்பிங் ஸ்டோனா மாத்துறதுங்கிறது தான் புத்திசாலித்தனம்.
ஆனா ஒரு கம்பெனி தப்பே நடக்கக்கூடாது, ஜீரோ எரர் பாலிசின்னு சொன்னா என்ன ஆகும் தெரியுமா?
அந்த மாதிரி பயத்தை உருவாக்குற ஒரு கல்ச்சர் இருக்கு இல்லையா, அது தப்புக்களை தடுக்காது. ஆனா புதுசா யோசிக்கிறதையும் புதுசா முயற்சி பண்றதையும் கண்டிப்பா தடுத்துரும். இதனால டீமோட வளர்ச்சி அப்படியே நின்னு போயிடும். இதுதான் நிஜமான டேமேஜ்.
அப்போ இதுக்கு என்னதான் தீர்வு? ரொம்ப சிம்பிள். தோல்வி அடையறதுக்கு முழு சுதந்திரம் கொடுக்கணும். ஆனா ஒரே ஒரு முக்கியமான ரூல் இருக்கு.
இந்த ரூலோட நோக்கம் எல்லாரையும் அலட்சியமா இருக்க சொல்றது கிடையாது. இது எதுக்குன்னா, செய்யற ஒவ்வொரு தப்புல இருந்தும் ஒரு பாடம் கத்துக்கிட்டு அடுத்த கட்டத்துக்கு போகணுங்கிறத கட்டாயமாக்குது.
இந்த ஐடியா ஏதோ பழைய காலத்து விஷயம் மட்டும் இல்ல. இன்னைக்கு இருக்கிற மாடர்ன் பிசினஸ் ரிசர்ச் கூட இதத்தான் சொல்லுது. பெரிய பெரிய இன்னோவேட்டிவ் கம்பெனிஸ் எல்லாம் அவங்க டீமை ஸ்மார்ட்டா ரிஸ்க் எடுக்க சொல்லி என்கரேஜ் பண்றாங்க. ஏன்னா அவங்களுக்கு நல்லா தெரியும், தப்புகள்ல இருந்து தான் உண்மையான வளர்ச்சி வரும்னு.
சரி, தப்பு பண்ண சுதந்திரம் கொடுக்கலாம். ஆனா அது சரியா ஒர்க் அவுட் ஆகணும்னா லீடர்ஸ் ஒரு முக்கியமான ரோல் எடுத்துக்கணும்.
லீடர் வந்து ஒரு ஷீல்டு மாதிரி செயல்படணும். டீம் ஏதாவது தப்பு பண்ணிட்டா வெளியில எல்லா பழியும் அவர்தான் ஏத்துக்கணும். இது டீமுக்கு ஒரு சைக்கலாஜிக்கல் சேஃப்டியை கொடுக்கும். ஆனா அதே சமயம் தனியா அந்த தப்பு செஞ்ச நபர்கிட்ட பேசி அது ஏன் நடந்துச்சுன்னு அனலைஸ் பண்ணி அதிலிருந்து ஒரு பாடத்தை கத்துக்கிட்டாங்களான்னு உறுதி செஞ்சுக்கணும்.
ரெண்டாவது வாய்ப்பு கொடுக்கறது எவ்வளோ பவர்ஃபுல்னு ஒரு சூப்பரான கதை மூலமா புரிஞ்சுக்கலாம்.
இந்த கதையில 3 பேர் வர்றாங்க. 2 லீடர்ஸ், பேதுரு அப்புறம் பர்னபா. அவங்க கூட மார்க்னு ஒரு யங்ஸ்டர். ரொம்ப ஆர்வமான பையன், ஆனா கொஞ்சம் பயந்த சுபாவம்.
ஒரு முறை மார்க் ஒரு டேஞ்சரான சூழ்நிலைய பார்த்து பயந்து ஓடி போயிடுறான். ஆனா கொஞ்ச நாள் கழிச்சு திரும்பி வந்து மன்னிப்பு கேக்குறான். அப்ப பேதுரு இவன் ஒரு கோழை, இவனை எல்லாம் நம்பவே முடியாதுன்னு சொல்லி அவனை நிராகரிக்கிறாரு. ஆனா பர்னபா அப்படி இல்ல. அவர் மார்க்கோட மனச பாக்குறாரு. அவன் நல்லவ, அவனுக்கு இன்னொரு சான்ஸ் கொடுத்தே ஆகணும்னு உறுதியா நிக்கிறாரு.
பர்னபாவோட அந்த ஒரு முடிவு, அதாவது மன்னிச்சு ஒருத்தரோட திறமை மேல நம்பிக்கை வைக்கிற அந்த அணுகுமுறை ஒரு பெரிய மாற்றத்தையே உருவாக்குச்சு.
இந்த கதை ஒரு விஷயத்த ரொம்ப அழகா சொல்லுது. மன்னிப்புங்கிறது ஒருத்தரோட கடந்த கால தப்புகளை வச்சு அவங்களோட எதிர்காலத்தை முடிவு பண்ணாம அவங்களுக்கு ஒரு புதிய வழிய காட்டுறதுதான்.
இந்த மன்னிக்கிற குணம் ஏற்கனவே டீம்ல இருக்கிறவங்களுக்கு மட்டும் இல்ல, புதுசா டீமுக்கு வர்றவங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க.
யோசிச்சு பாருங்க, ஒரு புது மெம்பர் டீமுக்கு வர்றப்போ அவங்களுக்கு நம்ம கம்பெனி கல்ச்சர் உடனே புரிஞ்சிடாது. அவங்க வெளியில இருந்து அவங்களோட பழைய பழக்க வழக்கங்களோட தான் உள்ள வருவாங்க.
அதனால புதுசா வர்றவங்க ஆரம்பத்துல செய்யற தப்புகளை நாம பொறுத்துக்கணும். அவங்களுக்கு நம்ம டீமோட கல்ச்சரை பொறுமையா சொல்லிக் கொடுக்க வேண்டியது ஒரு லீடரோட முக்கியமான வேலை. அவங்க எங்கிருந்து வர்றாங்க, அவங்களோட மைண்ட் செட் என்னன்னு புரிஞ்சுக்கிட்டு கைட் பண்ணா அவங்கள ஒரு முழுமையான டீம் மெம்பரா மாத்திரலாம்.
சரி, நம்ம பார்த்த விஷயங்களை ஒரு தடவை வேகமா சொல்லிடுறேன். தோல்வி அடைஞ்சிடலாங்கிற பயம்தான் தோல்வியை விட ரொம்ப மோசமானது. தப்பு பண்ண சுதந்திரம் கொடுங்க, ஆனா அதுல இருந்து பாடம் கத்துக்க சொல்லுங்க. ஒரு லீடரா பழிய நீங்க ஏத்துக்கிட்டு தனிப்பட்ட முறையில அவங்களுக்கு கோச் பண்ணுங்க. மன்னிப்பு ஒருத்தரோட மறைஞ்சிருக்கிற திறமைய வெளிக்கொண்டு வரும். இது எல்லாம் செஞ்சீங்கன்னா ஒரு சூப்பரான, எந்த சூழ்நிலையும் சமாளிக்கிற புதுமையான டீமை உங்களால உருவாக்க முடியும்.
கடைசியா உங்களுக்காக ஒரு கேள்வி. இதை நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. உங்க டீம்ல யாராவது நல்லா முயற்சி பண்ணி அது ஃபெயிலியர் ஆனா அதை நீங்க ஆதரிக்கிறீங்களா? உங்க கம்பெனில தப்புகளை எப்படி பாக்குறாங்க?